என்னடா செல்லம்?
காலையிலேருந்து கார்ன்ஃப்ளேக்ஸு, மத்தியானம் தோசைன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுமா.
சாரி டி செல்லம், கரண்ட் இல்லை. யூபிஎஸ்ல தான் ரெண்டு நாளாக போயிட்டுருக்கு. நான் இன்னும் கரண்ட் இன்னும் வரல. ஏதாச்சும் வச்சு மேனேஜ் பண்ணி செய்யணும். நானும் என்ன பண்ணுறது, இப்போது ஓட்ஸ் தான் பண்ணலான் இருந்தேன். ம், ஓட்ஸாவா? ம் சரி, ஓகே. என்னோடய க்ரியேட்டிவ் மைண்டெல்லாம் திங்க் பண்ணி உனக்கு ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டை செஞ்சுட்டு வரேன். போ.
செஞ்சுக்கோ.
அம்மாவை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். அம்மா, இங்கே பாரு, உனக்கான ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். ரெண்டு நாளாக கரண்ட் வேற இல்லை, நீயும் சரியாக சாப்பிடலையா? அதனால இங்கே பாரு, பன்னீர், பிரெட்டு, எக்கெல்லாம் வச்சு சீஸ் எல்லாம் போட்டு ஒரு ஸ்பெஷல் பிரியாணி. இங்கே பாரு, உங்கள் அப்பாவுக்கும் வந்து ஒரு சிக்கன் கீமா மாதிரி பன்னீரில் கீமா பண்ணியிருக்கேன்.
என்னம்மா கஞ்சி பண்ணி வச்சிருக்கிற?
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கேன்.
காஞ்சி போன இட்லியை புட்டு புட்டு வச்சுக்கிற.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறா, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறா டேஸ்ட்டு.
ஐயா.
இது ஒரு பைத்தியங்க, டேஸ்ட் இதெல்லாம் சொல்லாது. சாப்பிட்டுட்டு.